வணக்கம். ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சின்னு சொல்லவா? இல்லைங்க, நடக்கின்ற அரசியல் நிகழ்வுகளை பார்க்கும்போது, அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் அக்கப்போர்களை, ரவுடிசங்களை பார்க்கும்போது நெஞ்சு பொறுமலோட தான் பேச முடியுதுன்னு சொல்லவான்னு தெரியலை. ஆனால் உண்மையை சொல்ல போனால் ஒரு நெஞ்சு புகைச்சலோடையும் பொறுமலோடையும் தான் பேச முடியுது அப்படிங்கிறத உண்மை. பார்த்தீங்கன்னா அவரை பார்த்தா ஒன்றும் பெரிய பயப்படுற ஆள் மாதிரிலாம் தெரியலை. இது வரைக்கும் நான் பார்த்த அளவில் பயப்படுற ஆள் மாதிரி தெரியலை. கைது செய்ய போனால் ஐயோ அம்மா கொல்றாங்க என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு அலற ஆள் மாதிரியும் தெரியலை. ஏன் கைது பண்ணிட்டு போகும்போது உச்சா போகிற ஆள் மாதிரியும் தெரியலை. எல்லாத்துக்கும் மேலே வழக்கிலிருந்து தப்பிக்கவும், நோண்டி நோண்டி கேட்டால் வாய் பிடுங்கலிருந்து தப்பிக்கிறதுக்காகவும், நெஞ்சு வலி அதனால என்னது நெஞ்சு அடைப்பு அதனால நாங்கள் ஸ்டண்ட் வச்சே ஆகணும்னு ஸ்டண்ட் அடிக்கிற ஆள் மாதிரியும் தெரியலை. மிகுந்த நெஞ்சோரத்தோட செயல்படுற ஒரு ஆள் மாதிரி தான் தெரிகிறாரு. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், நம்ம அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் தான். நேற்று பார்த்த காணொலியிலேயே எல்லாருக்கும் அவரோட இது தெரிஞ்சிருக்கும். ஏற்கனவே அவருடைய பேச்சின் மூலம் நமக்கு தெரியும், அவர் எதை குறித்தும் யாரை குறித்தும் பயப்பட்டு பேசுகிறவர் கிடையாது. அண்ணன் சீமான் அவர்களை மாதிரியே வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு தான். இங்கே என்ன பொறுமல் இருக்கோ அதை பொறுமை தீக்கிற ஒரு ஆள் அப்படிங்கிறத பல மேடைகளில் பொதுவாக அண்ணன் சீமான் அவர்களுடன் இணைந்து அவங்க செயல்பட்ட பிறகுதான் எனக்கெல்லாம் அவரை பற்றியே தெரியும். அதான் உண்மையும் கூட. அது மாதிரி அதே வீரம் செறிந்த பேச்சு, பயப்படாமல் வார்த்தைகளை அள்ளி வீசுறது அப்படின்ட்டு அவருடைய பாணி அது ஒரு தனியான பாணி. ஆனால் அந்த ஒவ்வொரு கோபத்திலையும் அந்த ஒவ்வொரு எரிச்சலின் பேச்சிலையும் இல்லை எல்லை மீறிய பேச்சில் கூட ஒரு நியாயம் இருக்கும். ஒரு நியாயமான கோபத்தின் வெளிப்பாடு. அவர் கொஞ்சம் கொச்சையாக பேசினாலும் அவர் கேட்குற கேள்விகளை நம்ம யாரும் மறுக்க முடியாது. அவர் அந்த அளவுக்கு ஆளுங்கட்சியோட அயோக்கியத்தனங்களையும் அந்த ஆளுங்கட்சிக்கு ஜால்ரா அடிக்கின்ற தன்னுடைய இனத்தை காப்பாற்ற வந்த வீரன் என்று போற்றிக் கொள்கிற திருமாவளவன் அவர்களை பார்த்து கேட்குற கேள்விகளும் அவ்வளோ 100க்கு 100 ஆணி அடிச்சு தைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அவர் அஞ்சா நெஞ்சம் கொண்டவர் தான், பயப்படுறவர் கிடையாது. நேற்றைய காணொலியிலே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நல்லாவே தெரியுது, அப்பட்டமாக தெரியுது. டிஜிபி அலுவலகத்துக்கு ஒரு வேலை, ஒரு அலுவலக ரீதியாகவோ யாருக்கோ ஆதரவு அளிக்கும் விதமாக போன இடத்துல விசிகா ரவுடிகளால், விசிகாவின் அதாவது திருமாவளவன் அவரது கட்சியை சார்ந்த அடியாட்களால், ஏவலாளிகளால், கூலிப்படையால் அவர் தாக்கப்படுறாரு. சிறிது நேரம் வந்து தன்னை தற்காத்துக்கிறாரு. என்ன ஏதுன்னு உள்வாங்க முடியல. எவ்வளோ பெரிய கொம்பாதி கொம்பனாலும் திடீர் தாக்குதல் நடைபெறும் போது அதை கிரகிக்கிறதுக்கு சில நிமிடங்கள் பிடிக்கும். அது மாதிரி தான் அப்புறம் பார்த்தா அவருக்கு தெரிஞ்ச ஆட்கள் தான் அதில் பாதி பேர் இருக்காரு. அவருடைய உறவுகள்னு சொல்லக்கூடிய அவையில் அவருடன் பழகியவர்கள் ஒரு காலத்தில் அதில் ஒருவருக்கு தான் ஒரு விஷயத்துல உதவியதாகவும் அவர் சொல்றாரு. அப்படி நன்கு தெரிந்த முகங்கள் தன்னை என்னடா பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி தன்னை தற்காத்துக்கிட்டாரு. அப்புறம் தான் புரியுது, கையில கம்பு இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இவனுங்க ஏதோ ஒரு நோக்கத்துல நம்மளை இன்னைக்கு தீக்கிற நோக்கத்துல தான் வந்திருக்காருங்க. அதுவும் டிஜிபி அலுவலக சட்டம் ஒழுங்கு சீரழியுது, சட்டம் ஒழுங்கு சீர்கேடுது அப்படின்ட்டு எல்லாரும் கூப்பாடு போடுறாங்கன்னா சும்மா இல்லைங்க. டிஜிபி அலுவலகத்துல, அதாவது நம்மளை காப்பாத்துறவங்களோட தலைமையகம் இருக்கிற இடத்துல இது நடக்குது. நம்மளை காப்பாத்துறவங்க நாம தான் நினைச்சுக்கணும். காவலர்கள் என்ற பேருக்கு நேர் எதிர்ப்பதமாக மக்களை காக்காத ஆள்கள் சுற்றுகின்ற இடம் இல்லை இருக்கின்ற இடம் கூட வச்சுக்கலாம். அந்த இடத்துல கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் ஆளுங்கட்சியின் தொங்கு சதைகள் வருதுன்னா எவ்வளோ தூரம் இந்த ஏவல் துறை ஆட்சியாளரின் கைப்பாவையாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. நடக்குது. அப்பவும் காவல்துறை அவங்களை தடுக்கல. இவர் வந்து கொஞ்ச நேரத்தில் எதிர்த்தாக்குதல் தாக்க ஆரம்பிக்கிறாரு. இது சட்ட ரீதியாக அனுமதிக்கப்பட்ட ஒன்று தான். தன்னுடைய உயிரை காப்பாற்றும் பொருட்டு தன்னை எதிர்ப்பவர்களை என்ன வேணாலும் செய்யலாம். அது தன் உயிரை காப்பாற்றுறதுக்கு அந்த உயிரை எடுக்கிறதா இருந்தால் கூட அது தவறில்லை அப்படிங்கிறது தான் சட்டம். நல்லா அப்பட்டமாக தெரியுது. அவருக்கு உயிர் தாக்குதல் நடக்குது. கொலைவெறி தாக்குதல் நடத்துறதுக்கு அவங்க திட்டம் போட்டு பாஞ்சு வராங்க. சிறுத்தைகள் பிராண்டலான்னு வரும்போது இவர் புலியோட கை கோர்த்தவராச்ச சீறி வரும் சிறுத்தைகளை இவர் திருப்பி பல்ல பிடுங்கி விட்டு படுக்க வச்சு அனுப்பிடுறாரு. அதை வந்து அவங்க பூதகரமாக்கி நாடகம் போட்டு எங்களை அவர் இது பண்ணிட்டாருன்னு நேராக உல்டாவாக வந்து மாற்றி போட்டு சங்கதிகளை பரப்புறாங்க. இப்படி இருக்கும்போது அவர் வந்து நள்ளிரவில் கைதும் செய்யப்படுறாரு. கைது செய்யப்படும் போது அப்படி தெம்பா போகிற மனுஷன் சிரிச்சுக்கிட்டு அவர் எங்கேயும் ஓடியெல்லாம் ஒளியெல்லாம். அதுக்கடையில் 2-3 ஊடகத்தில் அன்னை அப்போவே இதில் ஊடகங்களில் பொது ஊடகங்களில் வெளியில் வெட்ட வெளியில் பேட்டி கொடுத்துட்டாரு. இதுக்கு காரணம் திருமாவளவன் அவர்கள், அவருடைய தூண்டுதல் தான் அப்படிங்கிறது. அடுத்தது 2-3 சமூக ஊடகங்கள்லையும் போய் வந்து அன்றைக்கு என்ன நடந்ததுங்கிறத அன்னைக்கே அந்த நிமிஷமே அவர் வந்து சொல்லவும் செஞ்சுட்டாரு. சொல்லிட்டு போனவரை 10 மணிக்கு கைது செய்கிறாங்க. கைதின் பின்னணி அவரை கண்ணு முன்னாடி தாக்குறாங்க. காவல்துறை விளக்குற மாதிரி பாவலா காக்குறாங்க. காவல்துறையோட வேலை 2 பேர் சண்டை போடும்போது விளக்குறதா இல்லை அடிக்க போறவனை தூக்கி போட்டு கைது பண்ணி ஜீப்பில் ஏற்றிட்டு போறதா? அந்த 4 அடியாட்களுக்கும் காவல்துறை காக்கி சட்டையை பார்த்து பயமே வரல. அந்த தைரியத்தை கொடுத்தது இந்த ஹிட்லரோட ஆட்சி தானே. இந்த ஹிட்லர் இருக்கக்கூடிய ஹிட்லர் திமுக ஹிட்லரின் ஆட்சி இருக்கிற தைரியத்துல தானே, ஆட்சி அதிகாரத்தின் மமதையில தானே இந்த தொங்கு சதைகள் கூட காக்கி சட்டைகளை பார்க்க, இந்த காக்கி சட்டைகளுக்கு தெரியுமோ என்னவோ தெரியல. விசிகாவோ அவனர் வந்து ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை தாக்க வர்றாங்க, நம்ம தடுக்கிற மாதிரி பாவலா காட்டணும்னு சொல்லப்பட்டு அப்படி நடந்ததான்னு கூட தெரியல. ஆனால் பார்த்தா அப்படிதான் தோணுது. கொல்ல வருகின்றவர்களே வந்து தூக்கி போட்டு பந்தாடாம தடுத்து விட்டு பாவலா காட்டிட்டு இருக்காங்க காவல்துறை. இது ஒரு சந்தேகம். அடுத்து பார்த்தீங்கன்னா 10 மணிக்கு கைது செஞ்சுட்டு போறாங்க. போகும்போது தெம்பா சிரிச்சபடி சந்தி சிரிக்கிற இந்த திராவிட மாடலை பார்த்தீங்களான்னு அவர் சிரிச்சுட்டு போறாரு. போயிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ தகவல் என்ன வருது, காலையில் பார்த்தீங்கன்னா நெஞ்சு வெளியில துடி துடிச்சு ஐசியூல அனுமதி அப்படின்னு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாங்க, இப்படி அவருக்கு வந்து ரிமாண்ட் பண்ண போறதுக்கு முன்னாடி அதுக்கு உடல் தகுதி வந்து மருத்துவ சோதனைக்கு உட்படுத்துவாங்க. அப்படி உட்படுத்தும் போது அவருக்கு ஏற்கனவே ரத்த அழுத்தம்லாம் இருந்தனால அதுக்கான மாத்திரை கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவர் வீட்டில் போட்டிருக்க மாட்டார் பாருங்க, இவங்க கொடுத்தாதான் அவர் காப்பாற்ற முடியும். கொடுத்ததுல எல்லாருக்கும் இருக்கும் சந்தேகம் தாங்க. ஏதோ அதிக வீரியமிக்க அந்த ரத்த அழுத்த உயர் அழுத்த மாத்திரைகளை கொடுத்துட்டாங்க. அது இதயத்தை தாக்கி அவருக்கு இதய வலி, அதாவது ஹார்ட் அட்டாக் வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இல்லை சூட்சமம் ஒன்று, இந்த அரசியல் காழ்ப்புணர்ச்சியில அவரை தீர்த்து கட்டணுங்கிறதுலையும் பண்ணியிருக்கலாம், சொல்ல முடியாது. இவங்க எல்லாம் அரசியல் காழ்ப்புணர்ச்சின்னு வரும்போது எல்லாமும் ஒன்று சேர்த்துப்பாங்க. மருத்துவர்கள் அப்படி செஞ்சிருப்பாங்களா இப்படி செஞ்சிருப்பாங்களா அப்படிலாம் கிடையாது. அங்கே காவல்துறை சொல்றதுதான் சட்டம். இது கள்ளக்குறிச்சி மாணவி வழக்குல இறந்து போன மாணவி, அதாவது இளைஞர் நீதி சட்டத்தின்படி இப்படி வந்து ஒரு மர்ம மரணம் நடந்தா உடற்கூராய்வு, பாலியல் தாக்குதல் நடந்திருக்கா, பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கான்னு கண்டிப்பா எடுத்தே ஆகணும். அது சட்டத்திலும் பெரிய சட்டம். ஆனா அது எடுக்கவே இல்லை மருத்துவர்கள். அப்ப யார் சொல்லி அதை எடுக்கல?
ஏதோ காவலர்களோ காவல்துறையோ இல்லை ஏதோ ஒரு பெரிய அரசியல் பின்புலவாளிகள் இல்லை இந்த பள்ளிக்கூட தரப்பின் ஒரு பின்புலம் இல்லாமல் இது நடந்திருக்க வாய்ப்பு இருக்குமா? சும்மா ஒரு சந்தேகத்தின் பேரில் ஒரு குழந்தையோட மரணம் நிகழ்ந்தாலே அது வந்து வீட்டுக்குள்ளே நடந்தாலே சந்தேகம் வந்தால் இந்த உடற்கூறு ஆய்வில் இதை செய்தே ஆகணும். அப்படி இருக்கும்போது பொதுவான ஒரு கல்வி நிறுவனத்தில் ஒரு மர்மமாக ஒரு குழந்தை மரணம் அடைஞ்சிருக்கா, வயது வந்த பெண், இளம் பெண் அப்படிங்கும்போது இந்த உடற்கூறு ஆய்வு கண்டிப்பாக மேற்கொண்டிருக்கணும். ஆனால் பண்ணலை. அப்போ மருத்துவர் தப்பு பண்ணியிருக்காரு, உடந்தையாக இருக்காருங்கிறது நிரூபணம் ஆகுது. அது போல தான் இதுவும் கண்டிப்பாக ஏதோ ஒன்று அவர் நெஞ்சு வலியில. இதில் என்னன்னா இவங்களுக்கு ஒரு ஈகோ மாதிரி கூட எல்லாரும் சொல்கிற மாதிரி தான் நமக்கும் யூகிக்க தோணுது. நாம யூகிக்கிறதா மற்றவங்களும் சொல்கிறாங்கன்னு கூட சொல்லலாம். ஒன்று, இவரை இப்படி நெஞ்சு வலி உருவாக்கி இவரை ஏதோ ஒரு அரசியல் பழிவாங்கல் இவரை வந்து தீர்த்து கட்டணும், இல்லைன்னா அவரை ஒரு மாதிரி கொண்டு போய் மருத்துவமனையில் அனுமதித்து ஏதாவது பண்ணணும்னு சதி திட்டம் தீட்டுறாங்களா, இல்லை கெத்தா வாரியா? எங்கள் தானே தலைவரே அலர்னாரு தெரியுமா? எங்கள் தமிழின துரோகி இல்லை தமிழின கலைஞரே ஐயோ அம்மா கொல்றாங்களே அப்படின்னு கத்து கத்துன்னு கத்துனாரு தெரியுமா? எத்தனை தடவை முதலமைச்சராக இருந்து கண்ணில் விரலை விட்டு ஆட்டியிருப்பாரு. அவரே குய்யோ முய்யோன்னு கத்துனாரு. எங்க 10 ரூபா பாலாஜி உச்சாவே போயிட்டாரு. எங்க அந்த அமைச்சர் நெஞ்ச பிடிச்சி விட்டு அழுதாரு. பொன்முடி கோர்ட்ல போய் ஐயா என்னால் நிற்க முடியலை, என்னை விட்டுருங்கன்னு கதறினாரு. இப்படி தானே தலைவர்கள் நாங்களே தங்க தங்க பிஸ்கட்டா திங்கிற நாட்டை கொள்ளை அடிச்சு ஜிங்குன்னு இருக்கிற நாங்களே கதறோம், கூப்பாடு போடுறோம். ஆஃப்டர் ஆல் நீ ஒரு கட்சி தலைவன், அதுவும் இத்தினூண்டு கட்சி தலைவன், நீ எல்லாம் அப்படி தெம்பா வரலாமா? சிறுத்தை பிராண்டும் போது நீ புலி மாதிரி எப்படி வந்துருவ, உன்னை நாங்கள் கடத்திடுறோம் பாரு அப்படின்னு சொல்லி அவரை வேணும்னே நெஞ்சு வலியில நாடகம் போடுறதா காட்டுறதுக்காக பிளான் பண்ணி பண்ணாங்களா அப்படின்னு தெரியலை. ஆனால் இதெல்லாம் நடந்திருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் எல்லாருடைய சந்தேகத்தின் போல என்னுடைய சந்தேகமும். ஆனால் இதெல்லாம் நடக்கிறத வேடிக்கை பார்க்குற மாதிரியே நம்முடைய தானே தலைவர் ஹிட்லர் அவர்கள் வந்து ஜெர்மனிக்கு போயிட்டு வந்திருக்காங்க. அதான் ஜெர்மனியில் அவரோட உள்ள புகுந்து, அவருடைய உள்ள இதயத்துக்குள்ள புகுந்து ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டு விற்கிற, இப்படி தான் நீ வந்து நான் எப்படி யூதர்களை வந்து கொன்று கொன்று குவிச்சனோ அது மாதிரி நீ தமிழ்நாட்டு மக்களை பின்னி பெடல் எடுத்து கசக்கி பிழிஞ்சு உன் ராஜ்யத்தை அமைக்கணும் அப்படின்னு ஹிட்லரோட ஆவி புகுந்து போய் ஸ்டாலின் ஐயா அவர்களை ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டு விற்கிது இல்லையா? அவர் அந்த பூர்வ ஜென்ம உணர்வை புதுப்பிக்கிறதுக்கு ஜெர்மனிக்கே போயிட்டாருங்க. தான் தன்னை வழி நடத்துகின்ற, தன்னை ஆட்டுவிக்கின்ற அந்த ஹிட்லர் வாழ்ந்த பூமியில போய் அப்படி கால் பதிச்சிடணும்னு போயிருக்காரு. இந்த படத்துலலாம் காட்டுவாங்க இல்லையா, மறு ஜென்மம் எடுத்து வரும்போது தாம் வந்து முன்னாடி பிறந்து தவழ்ந்த பூமிக்கு போகும்போது ஒரு இனம் புரியாத ஒரு உணர்வு வர்றதாகவும் அவங்க பூர்வ கால இதுகள்லாம் அவங்களுக்கு வந்து நினைவு திரும்புறதாகவும் எல்லாம் காட்டுவாங்க இல்லையா? அது மாதிரி இவருக்கு ஏதோ ஹிட்லருக்கும் இவருக்குமான அந்த பூர்வ ஜென்ம பந்தம் வந்து அப்படி தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்ச உடனே சிட்டா ஜெர்மனிக்கே போய் ஹிட்லர் வாழ்ந்த பூமியில தன் பிறவி எடுத்தது நோக்கம் என்ன அப்படின்னு ஆராய்ஞ்சிட்டு வந்திருக்காரு நம்ம தானிய தலைவர் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள்.
ஏன்னா அந்த அளவுக்கு ஹிட்லர் மாதிரியே கொடுங்கோன்மைங்க. ஆளு பார்த்தா பிள்ளை பூச்சி மாதிரி, இந்த பூனையும் பால் குடிக்குமா அப்படிங்கிற மாதிரி அப்படியே பால் வடிகிற முகம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரியே ஒரு மூஞ்ச வச்சுக்கிட்டு வில்லத்தனம் பண்றாரு பாருங்க. ஆரிய வில்லனுக்கு, அதான் நம்ம பாசக பிஜேபி வில்லனுக்கு டஃப் கொடுக்குற மாதிரி. அதாவது வில்லனிலே சிறந்த வில்லன் யார் தெரியுமா? நீயா நானா பார்த்துடலாமா? எல்லாம் யார் சிறந்த ஹீரோன்னு போட்டி போட்டா, இங்க ஆரியமும் திராவிடமும் எப்படி போட்டி போடணும்னா யார் சிறந்த வில்லன்னு பார்த்துடலாமா? நீ பெரிய வில்லனா, நான் பெரிய வில்லனா, அடிச்சு பார்த்துடலாமா? யார் பெரிய வில்லன்? நான் தான் இப்போ இந்த காலகட்டத்தில் சிறந்த வில்லன், அது நானாக தான் இருக்கணும் அப்படின்னு ஐயா ஸ்டாலின் அவர்களும் பாசிச பாஜகவுக்கு டஃப் கொடுக்குற மாதிரி ஒரு வில்லத்தனம் பண்ணிட்டு இருக்காரு. Stalin is more dangerous than கருணாநிதினா உடனே குபீர்னு சிரிச்ச ஆள்களில் நானும் ஒருத்தி. ஆனால் உண்மையிலே டேஞ்சரஸ் ஃபெலோ அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ ஹிட்லர் தனம், அவ்வளோ கருணாநிதித்தனம், ஒரு 100 கோடி ஹிட்லர் புகுந்து ஆடு ஆடுன்னு ஆட்டு விற்கிற மாதிரியே ஐயா ஸ்டாலின் அவரோட நடவடிக்கை இருக்குது. அந்த அளவுக்கு சட்டத்தை எப்படியெல்லாம் கையில் எடுக்க முடியுமோ அப்படி நைஸாக எங்கேயோ போயிடுறாரு. எங்கேயோ ஏதோ வேலையை பார்த்த மாதிரி, அரசு வேலையில் இருந்த மாதிரி, அங்கே எங்கேயோ பேசுகிற மாதிரி, ஜெர்மனுக்கு போன மாதிரி, தான் அதில் இல்லாத மாதிரியே காட்டிக்கிறாரு. ஆனால் அத்தனை அரசியல் சூழ்ச்சிகளையும் அழகாக நாசுக்கா அவருடைய ஏவல் துறையை வச்சு பக்காவாக ஸ்கெட்ச் போட்டு பண்ணிடுறாரு. இது திருமாவளவன் அவர்களை தான் எல்லாருமே இதுக்கு காரணம். ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களும் அன்றைய தினமே ஊடகத்தில் சொன்னது இது முழுக்க முழுக்க திருமாவளவன் அவர்கள் தான் காரணம்னு. எங்கேயுமே திருமாவளவன் அவர்கள் வந்து இதை மறுத்ததா ஒரு செய்தியை கூட பார்க்க முடியலை. இப்படி ஒரு சம்பவம் என்னுடைய தொண்டர்கள் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்குறோம். இல்லை என்னுடைய கட்சி சார்ந்த நான்கு பேர்கள் தாக்குதல் நடத்தி உள்ளார்கள், இல்லை அவங்க பணியிலேயே ஏர்போர்ட் மூர்த்தியால் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இதுக்கு நான் தான் காரணம், நான் தான் தூண்டி விட்டேன்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையாதுன்னு அவர் மூச்சு விடலை. மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறி. அப்போ அவர் தான் ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தாரு அப்படிங்கிறது தெரியுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இதுக்கு பதிலாக பேசுகிற வன்னி அரசு கட்சியில் உள்ள கூலிப்படை தான் போய் ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணனை தாக்கியிருக்கு. ஒன்று அது சரி தப்பு இல்லை, நாங்கள் இல்லை, இல்லை ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் தான் வேணும்னே எங்கள் கூலிப்படைகளை கை வச்சாரு அப்படின்னு எதையாவது சொல்லிட்டு விட்டுருக்கணும். அதை விட்டுக்கிட்டு அதுலேயும் அண்ணன் சீமான் அவர்களை கடிச்சு குதறி வச்சு பயங்கரமாக தேவையில்லாமல் பேனா சிலையை உடைப்பேன்னு சொன்னது வன்மம் இல்லையா, இது சொன்னது வன்மம் இல்லையா அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருக்காரு. அப்போ வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து அதிமுகவை பார்த்து நீங்கள் வந்து இப்படி பண்ணீங்கன்னா நாங்கள் வந்து அதை உடைப்போம் இதை உடைப்போம், உங்களுக்கு மானம் இல்லையா ரோசம் இல்லையா இப்படிலாம் கேட்டது அது வன்மம் கிடையாதா? அது வன்மத்தை தூண்டி விடுறது கிடையாது. அப்போ அசிங்க அசிங்கமாக ஜெயலலிதா அவர்களை பேசுறது, ஆபாசமாக பேசுறது, அதெல்லாம் வன்ம குணம் இல்லையா? அப்போ அதெல்லாம் வந்து புனித செயல்களில் வருமா? சரி, அதையும் இல்லாமல் என்னைக்கோ நடந்து முடிஞ்ச ஒரு நிகழ்வை தூக்கிட்டு வர்ற வன்னியரசுக்கு சொல்லிக்கிறேன், ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் கைதுக்கு காரணமே அவர் வந்து ஊடகத்தில் சொன்னார், நான் இவ்வளோ நாளும் திருமாவளவன் அவர்களுடைய திமுக அரசோட சேர்ந்து அராஜகம் பண்றீங்களேன்னு தான் கேட்டனே தவிர, நம்முடைய இனத்துக்கு நீங்க தான் காவலன்னு சொல்லி கட்சியை ஆரம்பிச்சுட்டு அந்த இனத்தையே அடகு வச்சுட்டு போய் திமுகவுக்கு ஜால்ரா அடிச்சிட்டு இருக்கீங்களே, நோட்டுக்கும் சீட்டுக்கும் ஆசைப்பட்டு தூய்மை பணியாளர்களை இப்படி காவு கொடுத்துட்டீங்களே, உங்க இனத்தையே அடகு வச்சு நீங்க சொகுசா வாழ்றீங்களேங்கிறத பேசுனதுக்காக என்னை இவ்வளோ தூரம் நீங்க பண்ணுவீங்கன்னா, என் உயிரை எடுக்கணும்னு நீங்க நினைப்பீங்கன்னா, நான் இனிமே உங்க ரகசியத்தெல்லாம் வெளியிடுவேன். கவிதா யாரு? கவிதாக்கும் திருமாவளவன் அவர்களுக்கும் என்ன உறவு? கவிதா வந்து தன்னை திருமாவளவன் அவர்கள் ஏமாற்றி விட்டார், வாழ்க்கையை கெடுத்து விட்டார்னு பொது வெளியில கதறி இருக்காங்களே, அப்ப திருமாவளவன் அவர்கள் பாலியல் குற்றவாளியா? இப்படியெல்லாம் நாங்களும் கேட்போம். அந்த ரகசியத்தெல்லாம் நான் இனிமே பேசுவேன். இவ்வளோ நாளாக பேச வேண்டாம்னு நினைச்சேன், இனிமே பேசுவேன்னாரு. நீங்க என்னைக்கோ நடந்த விஷயங்களை இல்லை என்னைக்கோ ஒருவன் தூக்கி எறிஞ்சு தொடச்சி போட்ட விஷயத்தை திருப்பி திருப்பி தூக்கிட்டு வருவீங்கன்னா, அதனால் குற்றவாளின்னு சித்தரிக்கப்பட்டதை தாங்க முடியாம பொறுமைய வார்த்தைகளை திருப்பி திருப்பி நீங்க வந்து பதிவுகளில் கொண்டு வருவீங்கன்னா, நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளும் அண்ணன் கட்டுப்பாட்டையும் மீறி கவிதாவை பற்றி பேச வேண்டியது வரும். கவிதா என்னும் பெண்மணிக்கு இழைக்கப்பட்ட தீங்கு குறித்து அவருடைய வாழ்க்கையை திருமாவளவன் அவர்கள் பறித்தாரா, அவரது கவிதா என்ற பெண்மணியின் வாழ்க்கையை சீரழித்தாரா திருமாவளவன் அவர்கள் அப்படிங்கிறதெல்லாம் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளும் பேச ஆரம்பிப்பாங்க. அப்புறம் அது கைமீறி போயிடும். நீங்கள் திரும்ப திரும்ப சம்மந்தமே இல்லாமல் ஒரு நிகழ்வு நடக்கும்போது அந்த நிகழ்வுக்குள்ளேயும் அண்ணனுடைய விஷயங்களையும் அதாவது உப்பு சப்பு இல்லாத விஷயங்களையும் தூக்கிட்டு வருவீங்கன்னா, கவிதாங்கிற பெண்மணியையும் நாங்கள் அப்புறம் மறக்காமல் தூக்கிட்டு வர வேண்டியது இருக்கும். அப்புறம் வந்து அதுக்கு வந்து எல்லாரும் அதே மாதிரி நீங்கள் அண்ணன் சீமான் அவர்களை கேட்குறத விட மோசமாக எல்லாரும் கேட்க வேண்டியது வரும். அதனால தயவு செய்து கருத்தை கருத்தால வெல்ல பாருங்க. கருத்தே இல்லை, கருத்து சொல்லவே முடியலை, கிடுக்கிப்பிடி கேள்வியாக இருக்குது, இதுக்கு பதில் சொல்ல முடியலைன்னா கொஞ்சம் நாசுக்காக விலகி கூட போயிருங்க. உங்களுக்கு இந்த நோட்டும் சீட்டும் பதவியும் தான் வேணும். திமுக சரியில்லைன்னு தான் நீங்கள் கட்சி ஆரம்பிச்சிங்க. திமுக எங்களை நசுக்குது, எங்கள் சமூகத்தை சிதைக்குது, இந்த திராவிடம் சரியில்லைன்னு சொல்லி சொல்லி தான் நீங்கள் கட்சியை கொண்டு வந்துட்டு இன்னைக்கு வரைக்கும் தூய்மை பணியாளர்கள் அந்த கஷ்டப்பட்டு அவ்வளோ அடி உத காவல்துறையால் நசுக்கப்பட்டு பிழிஞ்சு எடுக்கப்பட்டது போது கூட உங்கள் நெஞ்சில் கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் திமுகவுக்கு முட்டு கொடுத்து தூய்மை பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம்லாம் தேவையில்லை, அப்புறம் அவங்க தான் அதையே செய்ய வேண்டியது வரும், இல்லாட்டா அப்படியே அனில் அம்பானியும் பில்கேட்ஸும் தான் வந்து செஞ்சிட போகிறாங்க. அவங்க அவங்கவுங்க கஷ்டத்துக்காக வேறு வழியே இல்லாமல் மூக்கை பொத்தி கையை காலை பொத்தி அந்த வேலையை வந்து கஷ்டப்பட்டு தான் செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால அவங்க பொருளாதாரம் ஓடுது, ஏதோ ஒன்று வாழ்க்கை ஓடுதேன்னு வராங்க. அதையே சிதைக்கிறதுக்கு நீங்கள் இப்படி ஒன்று கொண்டு வந்து உங்கள் சொந்த இனத்தையே காவு கொடுத்து நீங்கள் இன்னும் இந்த சுகபோக வாழ்க்கைக்காகவும் இந்த பதவிக்காகவும் ஒற்றை பதவிகளுக்காகவும் கோடிகளுக்காகவும் இந்த கேடிகள் பின்னாடி நிற்பீங்கன்னா உண்மையிலே வந்து இதை மாதிரி அவலம் கேவலம் உலகத்திலே இருக்க முடியாது. அதனால நெஞ்சுரம் மிக்க தைரியமான ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன் அவர்களை வந்து ஏதோ ஒரு சதி வலை பின்னல்ல சிக்க வச்சிருக்கீங்க, சதி வேலைகளில் ஈடுபடுறீங்க அப்படிங்கிற சந்தேகம் வலுத்ததாக இருக்குது. வலுவாக நானும் வைக்கிறேன். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு திமுகவோ இல்லை எந்த கட்சியாக இருந்தாலும் சரிதான், கேள்வி கேட்பவர்களை உங்களுடைய அயோக்கியத்தனங்களை கேள்வி கேட்டு அதை வந்து நாங்கள் கருத்தாக பொது வழியில் வச்சு மக்களை வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி அந்த மக்களை நல்லதை தேர்வு செய்யக்கூடிய ஒரு வழித்தடத்துக்கு நாங்கள் கொண்டு வரதுக்கு நீங்கள் பல தடைகளை காவல்துறையால், அரசியல் காழ்ப்புணர்ச்சியால், பெரிய அதாவது இதே மாதிரி கட்சி தலைவர்களை கூலிப்படை வச்சு கொல்றது, இல்லைன்னா ரத்தம் பார்க்க வைக்கிறது, இல்லைன்னா என்ன சதி வேலைகள் பண்ணி அவமானப்படுத்துறது, தனிப்பட்ட விஷயங்கள்ல இது பண்றது, குடும்பங்களை வந்து பாதிக்கிற மாதிரி பண்றது, இப்படி நீங்க எது பண்ணாலும் யாரும் அசர போறது கிடையாது. இதே அடக்குமுறையை எல்லாரும் கையாண்டு பார்த்துட்டாங்க. ஏன் சுதந்திர போராட்ட காலத்திலேயே தப்பி ஓட முடியாத அளவுக்கு மக்கள் கூட்டத்தை அடைச்சி வச்சு ஜெனரல் டயருங்கிறவன் டப டப டபன்னு சுட்டு கொன்னு பொசுக்குன பிறகு கூட சுதந்திர தாகம் தீரலை. கண்ணு முன்னாடி உயிர் பறி போன பிறகு கூட யாரும் அதுல இருந்து பின்வாங்கலை. சுதந்திர போராட்டம் ரத்த சகதியில திருப்பி திருப்பி நடந்து நடந்து தான் இந்த சுதந்திரத்தை வாங்கி வெள்ளையர்களை விரட்டியிருக்கோம். அதே மாதிரி நீங்க இந்த காவல்துறையை வச்சு, அன்னைக்கு வெள்ளைக்காரன் காவல்துறையை வச்சு அவ்வளோ கொடுமை பண்ணா அப்பவே அசரலை. அப்படி இருக்கும்போது உள்ளூர் காவல்துறையை வச்சு நீங்க கொள்ளையர்கள் வந்து இது மாதிரி அச்சுறுத்தி எல்லாரையும் வாயை அடைச்சிடலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சத்தியமா அது நடக்காது. நீங்க ஒருத்தரை அடிச்சீங்கன்னா 100 பேர் எழும்புவாங்க. நீங்க ஒருத்தரை அடிச்சீங்கன்னா 1000 பேர் வீரத்தோட எழும்பி வந்து உங்க காலரை பிடிச்சி கேள்வி கேட்பாங்க, உங்களை ஓட ஓட விரட்டுவாங்கங்கிறது தான் உண்மை.